அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தன்னுள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை அடைவதற்கான முயற்சியை செய்வதுதான் ஒரு யோக சாதகனுக்கு அழகு என்கிற வகையிலே அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லி வரக்கூடிய கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஞான சாதனம் குறித்தான பற்பல நுணுக்கங்களை அகத்தியர் வார்த்தையில் வழியாகவே பார்க்கலாம். அழகை அது தேவனுக்குச் சரியாய் நின்று ஆங்காரம் தான் எடுத்த அகந்தையாலே நிலை குலைந்து பாதாள குழிக்குள் நின்று நித்தியமும் மானிடரை மோசம் போக்கி பல கலையும் உணர் அறிவை மயங்கித் தங்கள் பாதாள வீடதிலே பதுங்கச் செய்யும் நிலை அதுவை அறியாமல் போனார் போனார் நினைத்துப்பார் புலத்தியனே நிசமாய்த்தானே. புலத்தியனே, நான் சொல்லி வரக்கூடிய கருத்துக்களை நான் சொன்ன வார்த்தைகளோடு மாத்திரம் நின்று விடாமல் உன்னுடைய சொந்த அறிவை கொண்டும் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய். நான் என்கிற அகங்காரம் இருக்கும் வரையிலும் ஒரு யோக சாதகனுக்கு தேவன் என்று அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசனுடைய தரிசனம் கிடைக்காது. ஈசன் என்று சொல்லப்பட்டவுடனே வெளியிலே இருக்கக்கூடிய யாரோ ஒரு தேவன் அல்லது தேவதை என்று கருதியிருந்தால் நீ ஏமாந்துதான் போவாய். ஈசன் என்று சொல்லப்பட்டது வேறு ஏதுமல்ல, உன்னுடைய ஆன்மாதான் என்பதை புரிந்து கொள். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாவிட்டால் பாதாள குழிக்குள்ளே விழுந்து இந்த மானிடர்களை நம்பி மற்றவர்கள் மோசம் போனதைப் போல நீயும் மோசம் போய்விடுவாய். உலகியலாளர்கள் சொல்லி வரக்கூடிய தெய்வம் குறித்தான விளக்கங்களை நீ காதிலே போட்டுக்கொள்ளாதே. பற்பல விதமான கலைகளையும் பற்பல விதமான விடயங்களையும் நீ கற்றுக்கொண்டு விட்ட காரணத்தால், உன்னுடைய அறிவு என்பது விருத்தியாகிவிட்ட காரணத்தால் நீ குழப்ப வயப்பட்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த வகையான உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய கல்விகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக முட்டாளாகத்தான் ஆக்கச் செய்யும். உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்குள்ளே நீ தேட வேண்டும். வியாசன் முதலாகிய முனிவர்கள் 4 வேதங்கள் 6 சாஸ்திரங்கள் என்பதாக பலவற்றையெல்லாம் உருவாக்கி மனிதர்களை குழப்பிவிட்டு எந்த வகையிலும் அவர்கள் யோகத்தை நோக்கி பயணப்பட்டு விடாதபடியாக தடுத்து விட்டார்கள். உண்மையாக சித்தர் பெருமக்கள் தங்களுடைய வார்த்தைகள் வாயிலாக இந்த வகையான விடயங்களிலே பொய்ந்திருக்கக்கூடிய உண்மைக்கு புறம்பான கருத்தியல்களை எல்லாம் போக்கிவிட்டார்கள். உன்னுடைய அறிவை நீ தீட்டிக்கொள். நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு உன்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார். நீயே பராபரம், நீயே பரபிரம்மம் என்பதை உணர்வாய். அகங்காரம் என்பது இருக்கும் வரையிலும் ஒருவனுக்கு ஞானம் கிட்டாது. நான் என்பதை விடுத்து பராபரம் என்கிற ஒற்றை சிந்தனையை உன்னுடைய மனத்திலே கொண்டு வந்தால் நிச்சயமாக நீயும் கூட என்னை போன்ற ஞானத் தெளிவை பெற்றவனாவாய் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார்.
நிசமான நால் வேதம் ஆறு சாத்திரம் நினைவதுவே மறைத்து வைக்கும் பூரண சாத்திரம் வசமான நாள் மதத்தில் வந்த சாத்திரம் மற்ற மற்ற சாத்திரத்தின் வசம் ஈதெல்லாம் குசமசக்கு குசமசக்கு அப்பா அப்பா கூறுகிறேன் சுயவேத சாஸ்திரம் தன்னை நிசமாய் நம்பின பேர் கீடேற்றம் உண்டு நிலைஞான கண்ணொடியும் நிற்கும் தானே. என் மகனே புலத்தியா, உன்னுடைய கண்களைக் கொண்டே நீ எல்லாவற்றையும் ஆராய வேண்டும். புறத்திலே இருந்து உலகியல் காட்சிகளை காண்பதற்கு பயன்படக்கூடிய புறக்கண்கள் உட்பக்கமாக திருப்பி அகக்கண்களோடு இணைக்க வேண்டும். அப்படி இணைத்திருந்து நீ யோக சாதனத்தை பயிலும் போது இங்கே இதுவரையிலும் சொல்லப்பட்டு நீ கேள்விப்பட்டிருக்கக்கூடிய 4 வேதங்கள் 6 சாத்திரங்கள் என்பவையெல்லாம் உன்னுடைய நினைவை மறைத்து வைத்திருக்கக்கூடியவை என்பதை புரிந்து கொள்வாய். உண்மையான பூரண சாஸ்திரம் என்பது அவனவன் அகத்தின் உள்ளே தேடுவதிலே தான் கிடைக்கிறது. மற்ற சாஸ்திரங்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றி மோசம் செய்யக்கூடியவையாக இருக்கின்றன. இவை எல்லாமே ஏமாற்று வித்தைகள் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய சுய வேதத்தை நீ அறிய வேண்டும் என்றால் உன்னுடைய சுயத்தை நீ அறிய வேண்டும். நீ யார் என்பதை உணர வேண்டும். நீ யார் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அகத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஈசனை அணுக வேண்டும். அதற்கு வாசி ஒன்றுதான் வழி. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி அதன் மூலமாக ஒரு சாவியை தயாரித்து சுழுமுனை கதவத்தை திறக்க வேண்டும். சுழுமுனை கதவத்தை திறந்த போது மனம் என்பது மேல் நோக்கி பயணப்படும் போது ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறி அது ஜீவனை நோக்கி பயணப்படும் போது மூலாதாரம் முதலாகிய 6 ஆதாரங்களை கடக்க ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான 4 வேதம் 6 சாத்திரம் என்பதை தெரிந்து கொள். 4 வேதம் என்று சொல்லப்படுவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். 6 சாத்திரம் என்று சொல்லப்படுவது 6 ஆதாரங்கள். இதுதான் உண்மையான பூரண சாஸ்திரம் என்பதை புரிந்து கொள். மற்றவர்கள் சொல்லிய எந்த கருத்துக்களையும் உன்னுடைய கவனத்திலே கொள்ளாதே என்று இங்கே அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். கண்ணீரை விட்டு உள்ள கசட்டை போக்கி காரண சர்க்குரு தன்னால் சுத்தமாக்கி வெந்நீராய் வேதாந்த திருவின் உள்ளே வீடு ஏக வேண்டும் என்னில் விரும்பி கேளு. தண்ணீரை உரியேற்றி தியானம் செய்து சற்கோணம் தன்னையுமே சரணம் செய்து கண்ணீர் விட்டு அமுதருந்தி சட்டை போக்கி கரையேற வேணும் இதை கைக்கொள்வீரே. கண்ணீரை விட்டு அமுதருந்த வேண்டும் என்று சொல்லியதால் அழுது புலம்ப வேண்டும் என்று சொல்லுகிறார் என்பது பொருள் அல்ல. ஒருவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கும்போது கண்ணீர் வருகிறது, மிகுந்த துக்கமாக இருக்கும் போதும் கண்ணீர் வருகிறது. ஆனந்தம் என்பது வந்தபோது ஆனந்த கண்ணீர் என்பது பெருக்கெடுத்து வருகிறது. அப்போது உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் முழுமையான ஆனந்தத்தை தரக்கூடியவையாக இருக்கின்றன. யோகசாதன பயிற்சியின் போது சிரத்தின் உள்ளே ஒரு பிரகாசம் தோன்ற ஆரம்பிக்கும். அந்த பிரகாசத்தை தரிசிக்கும் போது கண்கள் கூசி போகும். நம்மை அறியாது கண்களிலிருந்து கண்ணீர் மாலை மாலையாக கொட்ட ஆரம்பிக்கும். அந்த நிலை என்பது ஏற்பட வேண்டும். அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரை உரியேற்ற வேண்டும். தண்ணீர் என்று சொல்லியது எதனால்? சந்திரகலை என்பதை மறைமுகமாக இங்கே தண்ணீர் என்று குறிப்பிடுகிறார். கண்ணீரை விட்டு உள்ளே கசட்டை போக்க வேண்டும். கண்ணீரை விட்டு அமுதை அருந்த வேண்டும். கசடு என்று சொல்லப்பட்டது இதுவரையிலும் முந்தைய பிறவிகளிலும் இந்த பிறவியிலும் நாம் செய்து வந்த பாவ புண்ணியங்கள் மூலமாக ஏற்பட்ட கர்ம வினைகள் என்றாகின்றன. எவன் ஒருவன் அழுகிறானோ அவனே ஞானம் பெறுவான், அழுதவன் தொழுவான் என்பது பொருள்.
உண்மையிலேயே அழுவது என்றால் என்ன? பராபரத்தை சிந்தித்து பராபரத்தை சந்தித்திருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சத்குருமார்களை வந்தித்திருக்கக்கூடிய ஒருவனுக்கு நிச்சயமாக முத்தி மோட்சம் கிடைக்கும். நற்பேறு கிடைக்க வேண்டும், வீடு பேரை பெற வேண்டும் என்று கருதினால் குருமார்களின் வார்த்தைகளை தள்ளாதே. காரண சத்குரு, காரிய சத்குரு என்று வந்திருக்கக்கூடிய இரண்டு சத்குருமார்களை மறவாதே. காரண சத்குரு என்பது மனமாகவும் காரிய சத்குரு என்பது வித்தையை காட்டிக் கொடுக்கக்கூடியவருமாக இருக்கும் போது காரிய குரு இல்லாமல் காரண குருவை உன்னால் அடைய முடியாது. முறையாக ஒரு குருவை நாடி அவர் மூலமாக நீ யோக சாதன பயிற்சியை மேற்கொண்டு விட்டால் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட ஷட்கோணம் என்பது நிச்சயமாக உனக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஷட்கோணத்திலே உரியேற்றி நீ தியானம் செய்ய வேண்டும். உரியேற்றுவதற்கு சந்திரகலையை பிடித்து பயணிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் எண்ணற்ற பதிவுகளிலே நாங்கள் சொல்லிவிட்ட காரணத்தால் இவை உனக்கு குழப்பத்தை கொடுக்காது என்றே கருதுகிறேன் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். கை கொள்ள வேணும் என்றால் இன்னம் வேறே கற்பனையும் உண்டு, அதனை கருத்தில் வைத்தே பைக்கொண்ட பிதா மாதா பாதம் போற்றி பழியேதான் உண்டு செய்யும் பாவை மாறி தீக்கென்ன நினையாமல் திருட்டை போக்கி சிவம் வேணும் என்று தினம் சிவத்தை செய்து மெய்க்கொண்டே இருந்திடுவாய் சொல்லிப் போட்டேன் வேதாந்த வேதத்தின் வெளிச்சமாமே. என் மகனை புலத்தியா, யோகசாதன பயிற்சியிலே பயணப்படக்கூடிய ஒரு யோகசாதகன் மெல்ல மெல்ல அனுபவங்களை கைக்கொள்ள ஆரம்பிக்கும் போது ஒரு விடயத்திலே அவன் கவனமாக இருக்க வேண்டும். ஞானத்திற்கான பாதை திறந்துவிட்டது, ஞானத்திற்கான பயணம் தெளிவாகிவிட்டது என்பதை தெரிந்திருக்கும் போது பாவையர் மீது மோகம் கொண்டு காமக்களியாட்டங்களில் ஈடுபட்டு விடாதபடியாக எச்சரிக்கையாக அதிலிருந்து விலகிச் செல்ல பழக வேண்டும். கற்பனை என்பது இருக்கிறது. என்ன கற்பனை? புலன்கள் வழியாக இந்த உலகத்தை பார்த்திருந்த காரணத்தால், புலன்கள் வழியாக இந்த உலக கல்வியை கற்றிருந்த காரணத்தால் பலவிதமான கற்பனைகள் உனக்கு ஏற்பட்டிருக்கின்றன. அந்த கற்பனைகளை எல்லாம் உண்மை என்று கருதி விடாதே. மாதா பிதாவின் திருவடிகளை போற்ற வேண்டும். மாதா பிதா என்று இங்கே சொல்லுவது சந்திரகலை சூரியகலையைத்தான். எம்பெருமான் ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். சிவம் சக்தி ஆகிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒற்றை உருவமாக இருப்பது சிவ தத்துவம் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே ஒரு பாதம் சிறியதாகவும் ஒரு பாதம் பெரியதாகவும் இருக்கும். இதை பெரிய திருவடி சிறிய திருவடி என்று குறிப்பிடுவார்கள். இது அன்னை தந்தையினுடைய திருவடிகள் என்பதாக சொல்லப்படுகிறது. வேறு ஏதுமல்ல, சந்திரகலை சூரியகலை தான் இது. இதை சரியாக பயன்படுத்தி சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி மனத்தின் காரணமாக புலன்கள் வழியாக உலகியல் காரியங்களில் ஈடுபடக்கூடிய தவற்றை மனம் செய்துவிடாதபடியாக எச்சரிக்கையாக அதை காப்பாற்ற வேண்டும். சிவம் வேண்டும் என்கிற எண்ணத்தை மனத்தகத்திலே நிலைநிறுத்தி சுழுமுனை மையத்தை கடந்து சீவனை சென்றடைய வேண்டும் என்கிற எண்ணம் விட்டுவிடாதபடியாக இடைவிடாது யோக பயிற்சியை செய்தபடியாகவே இருக்க வேண்டும். அப்படி யோக பயிற்சியை செய்யக்கூடிய யோக சாதகன் நிச்சயமாக உன்னுடைய தேகத்தையும் காப்பாற்றிக் கொள்வாய், அதனோடு உன்னுடைய ஆன்மாவையும் காப்பாற்றிக் கொள்வாய். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் உண்மை என்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய் என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.